Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சில ஆன்மீக நாட்கள் வரும், ஜோதிட நாட்கள் வரும். ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாது, எல்லா மாதங்கள்லையுமே ஆன்மீக ஜோதிட நாட்கள் முக்கியமானது வரும். அந்த மாதிரி முக்கியமான நாட்கள் வரும்போது அந்த நாட்களுக்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ இந்த பிப்ரவரியில் ஒரு முக்கியமான ஆன்மீக நாளானது வர இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரியுடைய 15ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் மாசியுடைய 3ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு நிறைஞ்ச வந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன சிறப்புனா சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி, மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி விட மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா பெரிய சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு நல்ல ஒரு யோகங்கள் உருவாகுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து சிவ ஆலயங்களையும் சிவபெருமானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் விடிய விடிய நடைபெறும். 4 ஜாமங்கள்லையுமே 4 விதமான அபிஷேகங்கள், பூஜைகள், ஆராதனைகள் இந்த மாதிரி சிவன் கோவில் அனைத்திலுமே விழா கோலம் இந்த சிவராத்திரி அன்னைக்கு பூண்டிருக்கும். ஸோ மற்ற மாதங்களை விட இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரியில தான் இந்த சிறப்பு வந்து இருக்கு. இப்பேற்பட்ட சிவராத்திரியில கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் தலையெழுத்து மாறும். அதில் மீனம் ராசியில பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம் ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்தால் நல்லது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி, இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரகநிலைகள் இந்த மகா சிவராத்திரியில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலன்களை தொடர்ந்து பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மீனம் ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம், அப்புறம் உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க வீடியோ பாருங்க. முதல்ல கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துடலாம். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு வகரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, பாக்கிஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அயன சைன போகஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான பலனே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எதிர்காலத்தை மனதில் கொண்டு செயல்படுவது ரொம்ப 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 நல்லது. பொருள் சேர்க்கை அப்பதான் உங்களுக்கு உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்க விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க. அதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இடமாற்றங்கிறது உங்களுக்கு தேவை. அதனால இடமாற்றத்தை வைத்துக்குங்க. எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே என்ற கவலை உண்டாகும். அதெல்லாம் கவலையை தூக்கி போட்டு நல்லா வந்து அமைதியா இருங்க. இரவுல நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது இருந்தா அந்த மாதிரிலாம் விழிக்காம இருங்க. குடும்பத்துல இருப்பவர்களால இருந்த மன வருத்தம் நீங்கும். அதோடு மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில கவனம் தேவை. ஏன்னா அவங்க வகையில உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால உடல்நிலையில கவனம் தேவை. விருந்தினருடைய வருகை வேற இந்த மகா சிவராத்திரியிலிருந்து இருக்கு. அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. புதிய முடிவுகள் எடுப்பதில் தயக்கம் உண்டாகும். அந்த தயக்கத்தை போட்டுட்டு முடிவெடுங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில செலவும் உண்டாகும். பண விஷயத்துலலாம் ரொம்ப கவனமா இருங்க. சில விஷயங்கள்ல கவனமாகவும் சில விஷயத்துல துணிந்தும் இருந்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி உங்களுக்கு வெற்றியாக அமையும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபமானது தொழிலில் வரும். செலவுகளும் கூடும். தேவையான செலவுகளாக இருந்தால் பண்ணுங்க, தேவையற்ற செலவுகளாக இருந்தால் அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. பெண்கள்லாம் நீங்க பயணங்கள் செல்ல நேரிடும் போது கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலமாக இருக்கு. அதனால கலைத்துறையில் இருக்கிறவங்க அடிச்சு விளையாடுங்க. அரசியல்வாதிகளுக்கு கூட செலவு அதிகரிக்கும். அதனால பார்த்து செலவு பண்ணுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்கள் படிப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகளை கரெக்டாக பண்ணிங்கனாவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் தான் உங்களுக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் என்னங்கிறத சொல்றேன். அதையும் மீனம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் புரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எதிர்பார்த்த லாபமானது வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க. குடும்பத்துல வீண் பிரச்சனைகள் விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது.
அதுக்கப்புறமேட்டு உத்திராடதியில பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், பணவரவு அதிகரிக்கும், கொடுத்த வாக்க காப்பாற்ற முயற்சி செய்யுங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும், தொழில் விரிவாக்க பற்றிய சிந்தனை அதிகரிக்கும், அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் ரேவதியில பிறந்த நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நீண்ட நாட்களாக முடிக்க முடியாம இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாக நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிங்கிறது நிலவும். அதனால பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ மகா சிவராத்திரியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாமா? வாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகா சிவராத்திரிங்கிறது சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்கணும்னு. இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீருங்கிறது சாஸ்திரத்திலே கூறப்படுது. ஆக்சுவலி சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானதா என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரினாலும் மாசி மாத அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்க குடும்பத்திற்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்யணும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜை நில விளக்கேற்றி, குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்துல காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போது எங்க வீட்டுல தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்துல குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டுல இல்ல, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கு, வீட்டுல சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்கு. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வது அப்படின்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்னைக்கு உங்க குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்க குடும்பத்தோடு செல்றதை விட உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டி கொண்டு அவங்களோடு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யணும். உங்க குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானம் கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்கவஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்க அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா பலனை பெற முடியும். நீங்க சொந்த ஊர்ல இல்லை வெளியூர்ல இருக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேர்லேயே உங்க ஊர்ல ஒரு தெய்வம் இருக்குல்ல, இப்ப உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்க குலதெய்வம் என்றால் உங்க ஊர்ல வேற முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கே போன மாதிரி செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்க குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல வழிபாட்டு முறையே இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, பணம் அனுப்ப முடியும், அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவங்க வாங்கி கொடுப்பாங்க என்றால் அதுபடி கூட குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை இந்த நாளில் கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணி என்னுடைய பிரச்சனை தீர்க்க ஓடோடி வா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டாவே உங்கள் குலதெய்வம் உங்களுடைய அந்த சொல்லுக்கு ஓடோடி வந்துடும். ஸோ குலதெய்வத்துடைய அருளை பெற இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்பிக்கையோடு குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் குலதெய்வத்துடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். ஸோ மகா சிவராத்திரி சிவ வழிபாடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதனால தான் இந்த பரிகாரத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.